indian two வர ஜூலை பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இப்போது இந்த படத்தோட ஓவர்சீஸ் பிஸ்னஸ்லாம் வேறு லெவலில் போயிட்டுருக்கு. குறிப்பாக கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்றாம் தேதியே இந்த படத்துக்கான ப்ரீ ரிலீஸ் புக்கிங், அதாவது அப்போவே இந்த படத்தை வந்து புக் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த படத்தோட பிஸ்னஸ் சூடு பிடிச்சிருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ட்ரையல் லான்ச்சை நடத்துறதுக்கும் ஒரு பக்கம் வந்து பிளானிங் போயிட்டுருக்கு. இப்படியெல்லாம் இந்தியன் டூ பற்றி பாசிட்டிவான விஷயங்கள் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கல், அதாவது இந்த படத்துக்கு எதிராக வழக்கே போட்டிருக்காங்க. படத்துக்கு எதிராக மீன்ஸ் படத்தில் ஒரு விஷயம் இருக்குது, அந்த விஷயத்துக்கு காரணமே நான் தான் அப்படின்னு படத்தின் தயாரிப்பு கம்பெனியான லைக்காவுக்கும் இயக்குனர் shankar உக்கும் ஒருத்தர் நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, அவர் பெயர் பார்த்தீங்கன்னா வர்மக்கலை ராஜேந்திரன் அப்படிங்கிறவர் தான். அவர் ஏன் இந்த படத்துக்கு கேஸ் போட்டார்னா, நமக்கே தெரியும் இந்தியன் தாத்தா எதிரிகளை வீழ்த்துவது அந்த வர்மக்கலையால் தான். அந்த வர்மக்கலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு இந்தியன் படம் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தும் போது அப்போது கமலுக்கு கூடவே இருந்து இந்த வர்மக்கலையை சொல்லி கொடுத்தவர். குறிப்பாக ஷூட்டிங் ஸ்பாட்டிலாம் இந்த மஞ்சா ராஜேந்திரன் வந்து கூடவே இருந்திருக்காரு. அப்போது பார்த்தீங்கன்னா டைட்டில் கார்ட்லேயும் இவர் பேர் வந்திருக்கு. இவருக்கு போதுமான சம்பளத்தையும் Shankar அவர்கள் வாங்கி கொடுத்துருக்காரு. இப்போ இந்தியன் டூக்கு பார்த்தீங்கன்னா அவரை யூஸ் பண்ணவே கிடையாது. ஆனாலும் கூட இந்தியன் டூலையும் வர்மக்கலை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அங்கம் வகிக்குது அப்படிங்கிறது நமக்கு கிளிம்ஸ் டீசர் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இன்னும் சொல்லப்போனால் சித்தார்த் பிரியா பவானி கேங் வந்து பார்த்தீங்கன்னா டிஷர்ட் போட்டு ஆடிட்டு இருப்பாங்க. அந்த டிஷர்ட்லேயே வந்து கமலோட அந்த விரல்கள் மட்டும்தான் அப்படி வர்மத்தோட வர்மக்கலை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதையெல்லாம் பார்த்த நம்ம மஞ்சா வர்மக்கலை ராஜேந்திரன் பார்த்தீங்கன்னா Shankar மேலே கேஸ் ஊற்றுக்காரு. அதாவது இந்த படத்துலையும் நான் சொல்லி கொடுத்த அதே வர்மத்தை தான் வந்து யூஸ் பண்ணுறீங்க, ஆனால் எனக்கு போதுமான சம்பளமோ இல்லை அங்கீகாரமோ கிடைக்கல அப்படின்னு அவர் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போட்டிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா கேஸ் போட்டிருக்காரு. ஸோ இந்த கேஸ் விரைவில் வழக்குக்கு வந்து வரும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், மஞ்சா வர்மக்கலை ராஜேந்திரன் இந்த கேஸில் ஜெயிக்கிறாரா அல்லது Shankar அவர்கள் அவருக்கு போதுமான அங்கீகாரத்தையும் ஊதியத்தையும் கொடுக்குறாரா அப்படின்னு.